ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி எங்கிட்ட இரவு சாப்பாடு தான். இன்றைக்கி இரவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக பாருங்க, பெரு நண்டு. ம் உங்களுக்கு வீடியோவில் காட்டினேன் பார்த்தீங்களா? அவரே தான், அவர்தான், அவரே தான். பாருங்க காலை பார்த்தீங்களா, எந்த பெரிய காலண்டு எல்லாம் துப்புரவாக்கி வச்சிருக்கேன். இந்த நண்டு வறுவலும் செஞ்சு அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரல், இது வந்து ஆட்டிறைச்சி ஈரல், மட்டன் ஈரல் பார்த்தீங்களா? அதில் ஒரு சின்ன துண்டு சுவரொட்டியும் வந்தது நண்பர்களே, அதையும் துப்புராக்கி வச்சிருக்கேன். அப்போ ஈரல் வறுவலும் நண்டு வறுவல் கொஞ்சம் குழம்பு தன்மையாக தான் நண்டு வைப்பேனேன்னு சொல்லுங்க. பராட்டா செய்ய போகிறோம், பராட்டாக்கு தொட்டு சாப்பிடணும் இல்லை, அதால தான் ஆகலும் குழம்பு இல்லாமல் கொஞ்சம் அந்த கிரேவி மாதிரி ஒரு பிரட்டலும் வச்சு இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஈரல் வறுவலும் செஞ்சு செம்மையாக சாப்பிட போகிறேன் நண்பர்களே. அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள்கிட்ட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரியா? இப்போ வாங்க, சூப்பரான சுவையான பெருநண்டு, பெருநண்டு சொல்லுவினோம், களி நண்டு சொல்லுவினோம், சம்பா நண்டு சொல்லுவினோம், குடுவா நண்டு சொல்லுவினோம். இதுக்கு நிறைய பலதரப்பட்ட பேர்கள் இருக்கு நண்பர்களே. அந்த நண்டுல செமையா ஒரு கிரேவியும் வச்சு ஆட்டு மட்டன் ஈரல் வறுவலும் செஞ்சு பரோட்டா வச்சுட்டு செமையா சாப்பிடலாமாங்க.
பராட்டாக்கு மா குழைக்க போகிறேன். இதில் மா எடுத்திருக்கேன், நோல் பெப்பர்ஸ் ஃப்ளா. நாங்கள் புட்டை விற்கிற நோமல் மா, அவிக்காத மாவா. அதில் உப்பு சேர்க்குறேன். இந்த மாவுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இந்த மாதிரி நான் பரோட்டா வீடியோ நிறைய போட்டிருக்கேன். நான் நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க திருப்பி, அதால் நான் திருப்பியும் போடுறேன், சரியா? இப்படி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நாங்கள் குழைச்செடுக்க வேண்டியான். ரொட்டி குழைக்கிற மாதிரி குழைச்செடுக்க வேண்டியான். பச்சை தண்ணி தானா, சுடு தண்ணி இல்லை. இந்த மாதிரி பார்த்து பார்த்து ஒரேடியாக கவிட்டு ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ரொட்டி பதத்துக்கு குழைச்செடுக்கலாம். ஈஸியாக செய்யலாம் நண்பர்களே. முட்டை விட்டு அதை விட்டு அப்படி இப்படின்னு செய்ய தேவையில்லை. இது எங்கட சிலோன் பரோட்டா இப்படி தான் நாங்கள் செய்வோம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். முதல்ல இந்த மாதிரி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ரொட்டி மாவு பதத்துக்கு குழைச்செடுப்போம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி குழைச்சாச்சு. இனி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி விட்டுட்டு நல்லா குழச்செடுப்போம். அப்போ எங்களோட கையில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் உண்டு செய்கிற அப்படியே குழவட்டு வந்துடும். இப்போ இந்த மாதிரி குழச்சி பிரித்து எடுத்துட்டேன். இனி தேய்ச்சி வைப்போம். இங்கே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து விட்டுட்டு இந்த மாதிரி இதே மாதிரி செய்யுங்க. வேறு மண்டைக்கு யாரோ கேட்டிருந்தீங்க வரையிலேண்டு, இதே மாதிரி செஞ்சு பாருங்க. நான் இப்படி தான் குழைக்கிறேன். நான் இதை வந்து தேய்ச்சி எடுப்போம். இப்போ இந்த மாதிரி தேய்ச்சாச்சு. இனி இப்படி ஒரு மடிப்பு, அதுக்கு பிறகு இங்காலே ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு எடுத்து இதில் வைப்போம். இதே மாதிரி எல்லா நான் குழைச்ச மாவையும் இப்படி தேய்ச்சி தேய்ச்சி மடிச்செடுக்க போகிறேன்னா பார்த்தீங்களா, எடுத்துகிட்டு வரேன். இப்போ பாருங்க, பராட்டாலாம் தேய்ச்சி இந்த மாதிரி மடிச்சு எடுத்தாச்சு. இனி இப்படியே இருக்கட்டுக்கும் நாங்கள் அப்புறம் சுட்டு எடுக்க வேண்டிய
மாவெல்லாம் பராட்டாக்கு குழச்சி வச்சுட்டேன். முதல் வந்து நண்டு கறியையும் இங்கால ஈரல் வறுவலையும் ரெடி பண்ணுவோம். கடைசியாக பராட்டாவை சுடுவோம். ஏன்னு சொல்லுங்கள், எனக்கு ஜூட் வரணும் பராட்டா அடிக்கிறதுக்கு, அடிக்கிற கை சூடும். அதால் இதை ரெடி பண்ணி கொண்டிருக்க டக்குன்னு இது ரெடி பண்ணினோன்னா பராட்டா வச்சு எல்லாம் ஜூட் வர கணக்காக இருக்குது. இப்போ சட்டி சூடாட்டும். சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்க்குறேன், தேங்காய் எண்ணெய். இங்கெல்லாம் நண்டுக்கு இந்த சட்டியில் தான் வைக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் நண்டுக்கு நல்லா விட்டு வீதியாக. இதே காணுமோதிரியா இந்த சட்டி, மற்ற சட்டியில் மிளகா வச்சு வச்சுருக்கிறேன், அதால் இந்த சட்டி எடுத்துருக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாட்டுக்கு நண்பர்களே, எப்படியும் காணாத நினைக்கிறேன்னு பார்ப்போம். இங்கெல்லாம் நண்டுக்கு எண்ணெய் சூடாயிட்டு பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்க்குறேன். அங்காலையும் சூடாயிட்டு பாருங்க. அது வந்து ஈரல் வறுவலுக்கு. கருவேப்பிலை இல்லை, உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கொள்ளுங்க. பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம். இங்கால நண்டுக்கு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கணும். அதுக்கும் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டு எந்த சாப்பாடு செஞ்சாலும் சுமையாக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? இப்போ இது வதங்கட்டுக்கும், இங்காலையும் வதங்கட்டுக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு பாருங்க நண்பர்களே. இந்த மாதிரி இதுக்கு வந்து உள்ளி சேர்க்கிறேன். உள்ளியை இடித்து வச்சுருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி சேர்ப்போம். இது பச்சை வாசம் போய் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இதில் ஒரு கொஞ்சமாக இஞ்சியும் இடித்து வச்சுருக்கிறேன்னு சேர்ப்போம். அங்கால என்னத்துக்கு மட்டன் ஈரல் வறுவலுக்கும் சேர்ப்போம். இஞ்சி உள்ளி. இப்போ இதில் பச்சை வாசம் எல்லாம் போய் நல்லா வதங்கட்டுக்கு இந்த மாதிரி கலந்து விடுவோம். இதுக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ உள்ளியெல்லாம் வதங்கிட்டு தக்காளி பழம் சேர்ப்போம். அங்கால இதுக்கும் தக்காளி பழம் சேர்ப்போம். தக்காளி பழம் இது காணாது போல இருக்கு, கொண்டு வெட்டி கொண்டு வா. தக்காளி பழத்தை வெட்டி போடுவோம்.
இப்போ தக்காளி பழம் வதங்கிறதுக்கும் நல்லா கலந்து விடுவோம் இந்த மாதிரி. இப்போ நல்லா கலந்து விடுவோம். தக்காளி பழம் எல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும். இங்காலையும் கலந்து விடுவோம். இனி நண்டை சேர்ப்போம். நண்டை பாருங்க துப்புராக்கி வச்சிருக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நண்டுலேயே தண்ணி விட்டு அப்படியே அவிஞ்சு வரும் பாருங்க. சட்டி ஃபுல்லாயிட்டு நண்டு. கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். சேர்த்துட்டு எங்கே கலந்து விடுறது, கலந்து விடுவோம்டா ஃபுல்லாக நண்டாக தாங்க இருக்கு நண்பர்களே. இப்படி மூடி விடுவோம் அவியட்டுக்கு. இங்கால தக்காளி பழம் வதங்கிட்டு ஈரலை சேர்ப்போம். இது ஒரு ஒரு சுவரொட்டியும் இருக்குது. கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்ப்போம். கொஞ்சம் தண்ணி சேர்ப்போம் அவியறதுக்கு. சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மூடி வைப்போம் நல்லா அவிஞ்சு வரட்டுக்கு. இப்போ பாருங்க, தேய்ச்சி வச்சுருக்க பராட்டாவெல்லாம் குழச்சி வச்சு மடித்து வச்சுருக்கேன்னு இல்லை, அதை நாங்கள் இனி சுட்டெடுக்க வேண்டியதான். முதல் தேய்ச்சத்தை இந்த மாதிரி கையாலேயும் இப்படி நீங்கள் தேய்ச்சி விடலாம். அப்படி இல்லைன்னா இப்படி சப்பாத்தி கட்டையாலேயும் இந்த மாதிரி தேய்ச்சி விடலாம். இப்போ இந்த ரெண்டு அடுப்புலையும் பார்த்தீங்கன்னா ஒன்றில் மட்டன், மற்றதில் நண்டு. ஆதலால் கீழே ஒரு ஆளை கொண்டு வந்து இருத்தி வச்சிருக்கு பாருங்க. மற்ற அடுப்பில்
பரோட்டா மாஸ்டர்
பரோட்டா மாஸ்டரை இருத்தி விட்டாச்சு.
கூட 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 பரோட்டா சார்
ஓகே, கொஞ்சமாக எண்ணெய் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு சூடாயிட்டேண்ணே நாங்கள் தேய்ச்சி வச்சிருக்கிற பரோட்டாவை எடுத்து இதில் போட வேண்டியா.
மெதுவாக போகும்.
ம் இந்த அடிக்கி சூட்டிட மூஞ்சி கிஞ்சி எல்லாம் பறந்து இப்போ அது சுடுபடட்டுக்கும். இங்கே அது சுடுபடுறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நான் மற்றதை தேய்ச்சி வச்சுருந்தா டக்குன்னு அதை எடுக்க இதை போட்டுடலாம். அதை திருப்பி போடுங்க.
போட்ட உடனே டக்குன்னு இதாகிட்டு
ஓ, அது அடுப்பு நல்லா ஹீட்டாக தானே இருந்தது. இப்போ திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக இந்த பக்கம் தேங்காய் எண்ணெய்.
மற்ற தோசைகள் முந்தி நாங்கள் சுடுறதுலாம் இப்படி வராது.
இதுதான் நீங்கள் உங்களுக்கு லூசாங்க இதுதான் இருக்கு.
இல்லை இல்லை, அலுமினியம் மாதிரி இது வந்து நல்ல
ஆ, அலுமினிய தோசைக்கல் இல்லை, எல்லாத்துலேயும் நீங்கள் சுடலாம் நண்பர்களே. வெறும் ஜூட்டு சும்மா சொல்லுது, நான்ஸ்டிக்லேயும் சுடுங்க வரும், இதுலேயே வேறு சும்மா இருங்க நீங்கள். இல்லை, ஓ ஹீட் இது இரும்பு தானே, அது வந்து அலுமினியம் தானே.
டக்குன்னு ஹீட் ஆகுது.
இது இரும்பு நல்லா ஹீட் பிடிச்சி கொண்டு நிற்கும். அப்படியே திருப்பி திருப்பி விடுங்க மற்ற பக்கம் சைட்டெல்லாம். அப்படி இல்லை, ஆமாம், அங்கே அப்படி சுற்றி சுற்றி எடுத்து எடுத்து விடணும் மற்ற பக்கம் மாற்றி மாற்றி. ஆ, எப்படி இப்படி
இந்த
இப்படி நடுவில் எடுத்து எடுத்து விடணும் இல்லை இந்த பக்கத்தை, இந்த பக்கத்தை. ஏன்னா நடுவில் நீ கூட கீட்படும், அதால தான். சரியா சொல்லித்தரேன் செய்யுங்க இதை மாதிரி விட்டு.
நடுவில் நடுவுலாம் கூட சூடுபடும்.
ஓ பார்த்தீங்களா, ரெடி, பரோட்டா ரெடி. இப்போ இந்த பரோட்டாவை ம்
இதில் போடும், இதில் போட்டு
நல்லா இருக்கியா பார்த்தீங்களா?
இஞ்சி தொங்கும்.
பிஞ்சு தொங்குறதுக்கு அங்கே போடுங்க அந்த கடகத்தில். ஓகே, அதுக்கு பிறகு இங்கால எண்ணெயை கொஞ்சம் விட்டுட்டு நாங்கள் தேய்ச்சி வச்சுக்கிறதானே மற்றது அதை போட வேண்டிய. ம் இதே மாதிரி எல்லா பரோட்டாவையும் சுட்டெடுப்போமா. இப்போ பாருங்க, ரெண்டும் ஒரே அடியாக தண்ணி வத்திட்டு நாங்கள் பரோட்டாவும் சுட்டு முடிச்சிட்டோம். வேற விட்டு பார்த்தீங்களா கலரை பாருங்க, நண்டு அங்கால மட்டனும் அவிஞ்சிட்டு பார்த்தீங்களா, சூப்பராக அவிஞ்சிட்டு. கணக்க மட்டன் மாதிரி இருந்துச்சு, இப்போ கொஞ்சமாக கிடக்கு. ம் குழம்புத்தூள் சேர்க்கிறேன். இது SOBAS HOUSE கறி பவுடர். நீங்களும் ஆர்டர் போடலாம். சுத்தமான சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்ட SOBAS HOUSE கறி பவுடர் இவ்வளோ சேர்த்துருக்கேன். நீங்கால மட்டனுக்கும் சேர்க்குறேன். மட்டன் ஈரல் காணுமே, என்ன கணக்கு வேணாம் என்ன. இனி இதுக்கு தேங்காய் பால், இது முதலாம் பாலும் ரெண்டாம் பாலும் காணுமே. இதுக்கும் ஒரு கொஞ்சம் போதும். இப்படி இப்போ தேங்காய் பால் விட்டு வறுத்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை கலந்து விடுவோம் இந்த மாதிரி. இப்போ இந்த தேங்காய் பாலில் அப்படியே வறுபட்டு வரட்டுக்கும். பாப்போம் முருகா டேஸ்ட்டு. ம் துதியோட ஈரல் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குண்டு.
அடி தூள்.
அவிஞ்சிட்டா? ம் அவிஞ்சிட்டானா? கண்ண நேரம் அவிஞ்சு சுடுது. எப்படி இருக்கு?
சூப்பர்.
சூப்பராக இருக்கு. இப்படியே இந்த அடுப்பை தணிச்சு விட்டால் அந்த பச்சை வாசம் போய் வரும். இங்கெல்லாம் நண்டு குழம்புக்கு வந்து புளி விடுவோம் பாருண்ணா. புளி சேர்ப்போம் நண்டுக்கு. சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இது இப்படியே கொதிச்சு வரட்டுக்கு அப்படியே பார்த்தீங்களா. கொஞ்சம் குழம்பு தன்மையாக தான் வைக்கணும். ஏன் சொல்லுங்க, பராட்டாக்கு ஊற்றி சாப்பிட வேணும். அங்கால மட்டனும் பார்த்தீங்கன்னா நல்ல வறுவலாக தானே வந்திருக்கு. அதால் இது பாருங்க நண்டு தான் நிற்கிது நண்பர்களே. எங்கள் சட்டிக்கு பாருங்க, ஒன்றையும் காண இல்லை. பெண்ணா பெரிய நண்டு ஜூட்டுக்கு தான் இன்றைக்கு வேலை. பார்ப்போமா உப்பு எப்படி இருக்குண்டு. ஓ ம் உப்பெல்லாம் காணும். இப்போ இந்த பார்த்துட்டு சேர்ப்போமா. வெங்காயம் பார்ப்போம். ம் இன்னொரு கொஞ்சம் அப்படியே பிரியாண்டு வரட்டுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க மட்டன் ரெடி ஆயிட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள், கணக்கையில் ஒரு கொஞ்சம் இவ்வளோ போதுமா.
கட்டத்தூள்.
சி கட்டத்தூள் எல்லாம் வேணாம். மிளகுத்தூள் சேர்த்துட்டு இதோட வந்து கொஞ்சமாக மல்லியில்
சூப்பராக இருக்கு என்ன பார்த்து.
ம் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுட்டு இறக்க வேண்டிய ஜூட் சொல்லுது.
இதுவும் கிரேவி மாதிரி செய்றீங்க, அதுவும் கிரேவி மாதிரி என்ன
அது கொஞ்சம் குழம்பு தன்மையாக தான், ஆக கிரேவி இல்லை அது.
அந்த சாடை.
ம் ஜூட் சொல்கிறேன் தனக்கு இந்த மட்டனை திரட்டா உங்களை நண்டை சாப்பிடட்டான். எப்படி சேட்டை தம்பி பார்த்தியா? ஆயிட்டு
ஓ, எனக்கு மட்டும் உங்களுக்கு
அடுப்படி பாட்டிட்டு இறக்க வேண்டியதான். சூப்பரான மட்டன் வறுவல், மட்டன் ஈரல் வறுவல் ரெடி. சரிங்களா? ஈரல் தனி ஈரல் எப்படி? ம் இனி அங்கால நண்டு கொதிக்கட்டும். இப்போ பாருங்க கறி சூப்பராக ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா? நான் சொன்ன மாதிரியே கிரேவி மாதிரியே வச்சுட்டேன் பார்த்தீங்களா? கொஞ்சமாக மல்லியில் போட்டுட்டு இறக்க வேண்டியா. பாருங்க நண்பர்களே, கொஞ்சம் கிரேவி தான் இருக்குங்க. இவ்வளோ அந்த எனக்கு மட்டும்தான் காணும், இங்கே உங்களுக்கு நண்டு தான் இருக்கு. இங்கே அப்படியே பிட்டாட்டியே எடுத்து விட்டுட்டேன். டேஸ்ட்டு பார்ப்போமா? சும்மா போங்க, வேற லெவல். இறங்குவோமா? சுவையான குடுவா நண்டு கிரேவி ரெடி. பாருங்க, நண்டு கிரேவி ரெடி, இங்கால மட்டன் வறுவல் ரெடி, பராட்டா ரெடி, எல்லாமே ரெடி. இனி நான் உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்னா. ம் சாப்பாடு ரெடி நண்பர்களே. ஜூட் என்னத்தோட வந்திருக்குன்னு பாருங்க.
வேலை செய்ய போகிறேன்.
ஆட்டு வண்டி உடைக்கல மேல நண்டுடைக்க. வாங்கோ வாங்கோ. இது பராட்டா. அதுக்கு பிறகு இங்க பாருங்க என்ன விடுது, மட்டன் ஈரல்,
இது வந்து மட்டன் ஈரல்.
அதுக்கு பிறகு நண்டு கிரேவியெல்லாம் அப்படியே வாத்தி போச்சுச்சு. நல்ல அப்படித்தானே சொன்னவர், அதோட அப்படியே செஞ்சது.
தம்பி சொன்னது அப்படிதான்.
பெரிய நண்டு காலத்தாரம் உடைங்க வா, இந்த இருக்கு. ம்
யாருக்கு?
இது யூட்டுக்கு தம்பி கூட கொடுங்க நண்டை.
தம்பிக்கு.
ம் பார்த்தீங்களா, இதுதான் சாப்பாடு. இது எனக்கு,
எனக்கு இது உனக்கு.
இது எனக்கு, இது உனக்கு. இங்கே பாருங்க கிரேவியை, கிரேவி ஒரு கொஞ்சம் தான்.
இது ஆர்வத்தை விடாம
இல்லை கிரேவியாக தானே வேணும் வேண்டாம் நீங்கள்.
இந்த கணக்கா விட்டுருக்குறேன்.
காணும். ஆ கிரேவியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதோட இப்படி வச்சாச்சு. ஓகே. ம் கீழே கொட்டியும் போச்சு, பரவாயில்ல.
அது பரவாயில்ல.
சட்டை என்ன சண்டேன்னு சட்டை கிளியத்தான் செய்யும்.
சண்டே என்ன சண்டே
ஓகே வாங்க சாப்பிடுவோம்.
அதான் பொறுப்பு.
இப்போ நீங்கள் நண்டுடைங்க.
நம்பி தம்பி குடிச்சு கொடுத்துட்டு வரேன்.
இங்கே பாருங்க நண்பர்களே, பராட்டா பாருங்க எப்படி இருக்குது பராட்டா பார்த்தீங்களா? எப்படி இப்படி சுட்டு பாருங்க, ஈஸியாக சுட்டுறலாம். இது பாருங்க ஈரல், அங்கே பாருங்க.
சின்ன ஆ அது பெருசாக பெருசாக
ஆ வாவ், உங்கள்கிட்ட தம்பி நண்டு ஜூஸுடா. ம் இது பாருங்க மட்டன் ஈரலோட முதல்ல சாப்பிடுவோம்.
செம்ம. இப்போ ஈரல்
ம் நான் அப்போ சாப்பிட்டேன்.
அப்போ சாப்பிடு.
நான் அதான் சொன்னேன், எனக்கு ரெண்டு வேணா நீங்கள் சாப்பிடுங்க, நான் ஈரோடு சாப்பிடுவேன்.
ம் அப்போ
கொஞ்சம்
ம் நல்லா இருக்கு.
எனக்கு
பாருங்க நண்டு கிரேவியோட சாப்பிட்டு பார்ப்பேன்.
தம்பி
ம்
ஓ பரவாயில்ல.
வேறு லெவலில் நண்டு அந்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க நண்பர்களே, அப்படியே கொடுங்க அந்த நண்டு ஜூஸ். ஆ அவருக்கு அந்த ஜூஸ் தான் விருப்பம். அப்படியே வைங்க, அப்படியே காலோட வைங்க. ஆ நீங்கள் சாப்பிட்டுருங்க.
நான் சாப்பிடுவேன்.
செம்ம நண்டை பாருங்க.
மட்டன் மட்டன் போ
ம் அம்மா இப்படி எடுத்து போட்டு சதையை பரோட்டாவோட இப்படி வச்சு சாப்பிடணும், செம்மையாக இருக்கும். அந்த நண்டு கதைக்க வார்த்தையே இல்லை, அப்படி சுவையாக இருக்கு நண்பர்களே. என்ன
சூப்பராக இருக்கும். மட்டன் அந்த மாதிரி இருக்கும்.
ம் வேறு லெவல். நண்டுக்கு காசு, ஈரலும் செம்மையாக இருக்குது. ரெண்டும் நல்லா கொண்டு கொண்டு சளைச்சது இல்லை.
ம் சூப்பராக.
ஐயோ ஜூஸை பாருங்க, இப்படி எடுத்துட்டு நண்பர்களே இப்படி நண்டை போட்டு சாப்பிடணும். நான் என்ன பரோட்டா போட்டு சாப்பிடணும். சும்மா அந்த ஜூஸ் என்ன
ம்
நண்டு சாப்பிடுக்க ஸ்டைலெல்லாம் பார்க்கக்கூடாது, ரெண்டு கையும் போட்டு தான் சாப்பிடுவோமே.
ம் சாப்பிட ஸ்டைல் ஒன்றும் பார்க்கல.
அதான் கேளா ஒரு பிளேட் ஒன்று மட்டும் எடுத்து வைக்கணும் நண்டு சாப்பிடுக்க பக்கத்தில்.
போது போடுறதுக்கு
ம் கோது போடுறதுக்கு. அதுக்கு பிறகு அந்த மாதிரி சாப்பிட வேண்டியா. இங்கே பாருங்க, இதெல்லாம் முறியக்கூடாது.
சாப்பிட்டு துப்போம்.
ம் ம் ஆமாம், அப்படி ஒரு சுவையாக இருக்கு நண்பர்களே, வேறு லெவலாக இருக்கு.
ம் அந்த மாதிரி
ம் அப்படி இருக்கு. நண்டு சாப்பிட ஸ்டைலெல்லாம் பார்க்கக்கூடாது, சரியா? அப்படித்தான் சப்பி துப்பி சாப்பிடணும், அந்த மாதிரி இருக்கு. இப்படி சாப்பிடு சாப்பிடு. ம் இங்கே ஈரல் வேறு லெவல் பாருங்க.
ம் அது இது வேற லெவல்.
சூப்பராக இருக்கு.
கதையே வருது இல்லை எங்களுக்கு. ரெண்டு அவ்வளோ சுவையாக இருக்குது. ஆ
சூப்பராக இருக்கு.
அது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது. ரெண்டு
ரெண்டும் நல்லா இருக்கு.
ரெண்டு மொண்டு கொண்டு போட்டி போட்டு நிற்குது.
சூப்பராக இருக்கு.
செம்மையாக இருக்கு நண்பர்களே. நாங்கள் சாப்பிட போகிறோம். ஏன்னா நாங்கள் ரெண்டு கையையும் போட்டு அப்படி அலைஞ்சு தான் சாப்பிடுவோம். ஏன்னா நண்டு சாப்பிடக்க ரெண்டு கையிலையும் பிட்டாட்டி அடிச்சு தான் சாப்பிட வேண்டி வரும். சாப்பிட்டு வடிவாக கழுவ வேண்டியதான். ஸ்டைல் எல்லாம் பாக்கலாம். நாங்கள் சாப்பிட்டு வரோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டேடா.
பாய் பாய்.
நான் எங்களோட சிலோன் பரோட்டா சாப்பிட்டு வரோமா. இதுதான் சிலோன் பரோட்டா, கடைகளில் விற்கும். போய் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. செம்ம.
சூப்பராக இருக்கு.
ம்.